பக்தி இலக்கியம், அது என்ன பக்தி இலக்கியம்? இந்த ஆழ்வார்களும் நாயன்மார்களும் எழுதிய பாடல்கள்தான் பக்தி இலக்கியம். அதனால் மக்களுக்கு என்ன நன்மை, நாட்டிற்கு என்ன நன்மை என்றால் எதுவுமே இல்லை. அவர்கள் விரும்பினார்கள், மனதில் எதை நினைத்தார்களோ அதை பாடல்களாக எழுதினார்கள். சிவனை பற்றி நாயன்மார்கள், பெருமாளை வைத்து ஆழ்வார்கள். இந்த இரண்டு பேருமே கற்பனை. உண்மையிலே சிவன் என்று ஒருவர் இருந்தாரா அல்லது விஷ்ணு என்பவர் இருந்தாரா என்றால் இல்லை. பக்தி இலக்கியம் முழுவதுமே கற்பனை தான். அது மக்களுக்கு எந்த விதமான பலனும் இல்லை. பக்தி மார்க்கத்தினால் கற்பனைகள் தான் நிறைந்ததே தவிர உருப்படியாக எதையாவது செய்தார்களா என்றால் இல்லை. சோழர்கள், பாண்டியர்கள், சேரர்கள், பல்லவர்கள் கோயிலை கட்டினார்கள். இவர்களெல்லாம் அங்கே சென்று பாடினார்கள் கற்சிலையை வைத்து. மக்களுக்கு என்ன லாபம்? அவர்கள் ஒரு கல்லை எடுத்து நகர்த்தினார்களா அல்லது எதையாவது கட்டினார்களா? எதுவும் இல்லை. பலர் அரசியலிலே இருந்திருக்கிறார்கள், அரசாட்சியிலே பங்கு கொண்டுள்ளார்கள். ஆனால் நல்லவை எதுவுமே செய்யவில்லை. அவர் பக்தியாக போய்விட்டார்கள், சுயநலமாக. அந்த பக்தி இலக்கியம் என்பதே சுயநலம்தான், பொதுநலம் அங்கே இல்லை. இன்று அதை வைத்து பணம் பண்ணுகிறார்கள். பாடல்களை அதை இசையுடன் கூட்டி அதை வியாபாரம் செய்கிறார்கள். எங்கு போனாலும் காலையிலும் சரி, மதியத்திலும் சரி, எல்லா நேரத்திலும் அந்த பாடல்கள் தான் பணம் செய்யும் உத்தியோகமாக அது அமைந்துள்ளது பக்தி இலக்கியம். மனிதனுக்கு பக்தி என்பது நாட்டுப்பற்று, தாய்ப்பற்று, இதுதான் முக்கியம். இங்கே நாடு பற்று இருக்கிறதா? இல்லை. அரசியல் காரணத்தினால் வேறுபட்டு நிற்கிறது. காரணம் சாதி, மதம் மக்களை பிரித்து விட்டது. எனவே இந்த பக்தி இலக்கியம் என்பது எந்த விதமான நன்மைகளும் யாருக்கும் இல்லை.
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப் புலனைந்தும் காளாமணி விளக்கே என்ற பாடலை கொஞ்சம் சற்று உற்று நோக்கினால் புரியும் எது பக்தி என்று. சுட்ட சட்டியும் சுவை அறியுமா? நீங்கள் சாப்பிடுகின்ற உணவு இந்த பானைக்கு தெரியுமா? தெரியாது அல்லவா? அப்படித்தான் இந்த பக்தி இலக்கியம் எல்லாம் அமைந்துள்ளது. விமர்சனம்தான். ஏன் விமர்சனம் செய்கிறார்கள் என்றால் அங்கே உண்மைக்கு இடமே இல்லை, முற்றிலுமே பொய், கற்பனைகள். அதனால்தான் விமர்சனம் செய்ய வேண்டியுள்ளது. பக்தியை மனதில் வை, வெளியே கூட்டம் போட்டு அதை காட்டாதே என்பதுதான் எனது கருத்தாகும்.